நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் கைது, ஓ பழைய நியூஸ் போல இருக்கு அப்படின்னு நான் கடந்து போயிருந்தேன். சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். என்னையா அது புது செய்தி மாதிரி இருக்க அப்படின்னு படித்து பார்த்தா சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்றத்துக்கு வாய்தாக்கு போகலையாம். வாய்தாக்கு போகலை அப்படிங்கிறதுக்காக மதுரை சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு வந்து உடனடியாக பிடிவாரண்டு கொடுத்துருக்கிறது. அந்த பிடிவாரண்டில் தேனி பழனிச்செட்டிப்பட்டி காவல்துறை சென்னைக்கு வந்து அவரை வந்து கைது பண்ணி மதுரை நீ நீதிமன்றத்தில் நேர் நிப்பாட்டிருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வருகிற டிசம்பர் இருபதாம் தேதி, இன்னைக்கு பதினெட்டு, இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாள் நீதிமன்ற காவல் கொடுத்து நீதிபதி ஆர்டர் போட்டிருக்காரு. எதற்காக இந்த கைது அப்படின்னா, கடந்த ஜூன் மாதம் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு அவர் தேனியில் ஒரு விடுதியில் தங்கியிருக்கும் பொழுது அவர் வந்து தமிழ்நாட்டை உடைய ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை பழனி செட்டிப்பட்டி காவல்துறை வந்து அவரை போய் கைது பண்ண போகிறாங்க. அப்படி கைது பண்ண போகும்போது அவர் வந்து கஞ்சா வைத்திருப்பதாக சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து டீம் போது, திருச்சியிலேருந்து டீம் போது, ரெண்டு டீமில் எந்த டீம் கைது பண்ணுன்னு சொல்லி துடிக்கும் போது அங்கே கோயம்புத்தூர் டீம் அவரை எடுத்துருது. அப்போ எடுக்கும்போது அவர் ரெண்டரை கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு போடுறாங்க. அவருடைய ஒரு ஓட்டுநர், அவருடைய நண்பர், இவங்க எல்லாமே ஒரு மூணு பேர் மேலே வழக்கு போடுறாங்க. அப்புறம் சென்னையில் அவர் வீட்டுக்கு வந்து வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்லேயும் அஞ்சு கிலோ பழனிச்செட்டிப்பட்டி அங்கே கைது பண்ணது கைது பண்ணி ஒரு நாலு நாள் கழித்து வீட்டுக்கு வராங்க. போலீஸ்காரங்க வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவே சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த அஞ்சு கிலோ கஞ்சாவை நாலு நாள் பத்திரமா வச்சுருந்துருக்காங்க. அப்போ அந்த அஞ்சு கிலோ கஞ்சாவை எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் சவுக்கு சங்கர் கொடுப்பதற்காக ஒருத்தர் வச்சிருந்தாராம். சவுக்கு சங்கரை கொடுக்கல, சவுக்கு சங்கரை கொடுக்கறதுக்காக ஒருத்தர் வச்சிருந்தான்னு சொல்லி அவர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்படி அந்த கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகலை, வாய்தா போட்டுருக்காங்க, வாய்தாவுக்கு ஆஜராகலை. நீதிமன்ற ப்ரொசீஜர் அடிப்படையில் ஒரு வாய்தாவுக்கு போகலைன்னா விட்டுருவாங்க. ரெண்டாவது வாய்தாவுக்கும் போகலை அப்படின்னா சரி வர சொல்லுங்கம்பாங்க. மூணாவது முறையும் வாய்தாவுக்கு போகலைன்னா அந்த வாய்தாவில் பிடி வாரண்ட், பிடி வாரண்ட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வாரண்ட் பிறப்பிச்சுட்டு நீதிமன்றத்தில் பிணை வாங்கினாலோ இல்லை செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து பெயில் அப்ளை பண்ணி பிணை வாங்கினாலோ காவல்துறை கைது பண்ணாது. இல்லை அந்த நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சு வாரண்ட் ரீகால்னு சொல்லுவாங்க. அந்த நீதிமன்றத்திலே போய் வாரண்ட் போட்ட நீதிமன்றத்திலேயே காவல்துறை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி போயிட்டு வாரண்ட் ரீகால் பண்ணி சரணடைஞ்சு பிணையை உடனே வாங்கிட்டு வந்துட்டா கைது நடவடிக்கை இருக்காது. ஆனால் சவுக்கு சங்கர் இந்த வழக்கில் வாரண்ட் போட்டது தெரிஞ்சும் கூட அவர் வாரண்ட் ரீகாலும் பண்ணலை. செஷன்ஸ் கோர்ட்டில் போய் ஜாமீன் கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவர் பல சில பல காரணங்கள் இருக்குது, வர முடியலன்னு. உங்கள் காரணங்களை ஒருபோதும் ஏற்பது ஏற்க முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் வந்து செம்மல செங்கமல கண்ணனா ஏதோ நீதிபதி அவர் வந்து உடனடியாக டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நான் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட சொல்லி ரெண்டு நாள் சவுக்கு சங்கரை மதுரை சிறைக்கு அனுப்ப உத்தரவிட்டிருக்காங்க. இதுதான் சவுக்கு சங்கர் கைதினுடைய பின்னணி. இதுக்கு பின்னாடி அரசியல் அழுத்தம் இருக்கா? திமுக அரசு அழுத்தம் கொடுத்ததா? நீதிமன்ற ப்ரொசீஜர் அடிப்படையில், நீதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா திமுக அரசுடைய அழுத்தம் இருக்கா, காவல்துறையின் அழுத்தம் இருக்கா அப்படின்னா நூறு விழுக்காடு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் திமுக அரசை எதிர்த்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்தார். அப்படி வைக்கும்போது தான் சென்னை கமிஷனர் கமிஷனர் சார்புடைய ஆட்களை குறித்து தவறுதலாக பேசிட்டாருன்னு சொல்லி அவரை கைது பண்றாங்க. கைது பண்ணால் அது ஒரு அவதூறு வழக்கு, ஒரு டிஃபர்மேஷன் சூட்டு போடுற கேஸ் தான். ஆனால் அதற்கு சென்னை கமிஷனர் புகார் கொடுக்கல, தமிழ்நாடு முழுக்க பெண் காவலர்களுக்கு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட சவுக்கு சங்கர் உடனடியாக ஒரே மாசத்துல எங்க போறாரு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் அவர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாங்க. ரத்து பண்ண குண்டர் சட்டத்தை வெளியே வர்றதுக்குள்ள மீண்டும் மீண்டும் பதினேழு வழக்குகள் சவுக்கு சங்கர் மீது ஒரே வீடியோக்காக வைக்கப்பட்டது. சவுக்கு சங்கரும் அவரை இன்டர்வியூ எடுத்த ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் மீதும் தொடர்ச்சியான வழக்கு வைக்கப்பட்டது. ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் வந்து தொண்ணூறு நாள் கழிச்சு அவரும் ஹைகோர்ட்டில் பிணையில் வெளியே வந்தார். அப்புறம் ஒரு சேனலை நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெட்பிக்ஸ் ஆல்ஃபான்னு ஒரு சேனலை தொடங்கி திருப்பி உச்சநீதிமன்றம் போய் அந்த ரெட்பிக்ஸ் சேனலை மீட்டு கொண்டு வந்து இப்பொழுது அவர் வந்து அரசியல் விமர்சனங்கள், பொதுவான விமர்சனங்களை வச்சு அவர் தனியாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது அவருடைய சேனலை முடக்கி, சேனலுடைய ஐடி பாஸ்வேர்டை மாற்றி, அவருடைய இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஐடி பாஸ்வேர்டெலாம் மாற்றி, அதே போல் அவருடைய அலுவலகத்துடைய கேமராலேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாத்தையும் மொத்தமாக சீஸ் பண்ணி, அலுவலகத்தையும் சீல் வச்சு பூட்டி, வீட்டை சீல் வச்சு பூட்டி, பல டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு போய் அவர் குறித்த தனிப்பட்ட செய்திகளை எடுத்து சமூக வலைதளங்களை போட்டு எல்லாத்தையும் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறையும் அரசும் சேர்ந்து வச்சு கவு சவுக்கு சங்கரை செஞ்சுது. ஆனால் சவுக்கு சங்கர் நீதிமன்றத்துடைய துணையோடு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் ரெண்டாவது முறை குண்டாசை ரத்து பண்ணுறதுக்காக போனார். அப்போ நீதிபதிகள் சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியமானது. சவுக்கு சங்கர் மீது நீங்களாகவே அந்த ரெண்டாவது குண்டாசை ரத்து பண்ணிட்டீங்க, ஒருவேளை ரத்து பண்ணலன்னா நாங்கள் தமிழக அரசுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பிரகோபப்படுத்தியிருப்போம், கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுப்போம் சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதியே தமிழ்நாடு அரசுக்கு சவுக்கு சங்கர் வழக்கில் கண்டனம் தெரிவித்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டாவது குண்டா சட்டம் விசாரணைக்கு வரப்போகுதுன்னு தமிழ்நாடு அரசு அந்த குண்ட சட்டத்தை ரிவோக் பண்ணாங்க, திருப்பி பெற்றுக்கிட்டாங்க. எப்படி செய்யாறு விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்ட சட்டத்தை திருப்பி பெற்றாங்களோ அப்படி சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்ட சட்டத்தையும் தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றது. இப்படி சவுக்கு சங்கர் வந்து தொடர்ச்சியாக அரசுக்கு எதிராக செயல்பட்டும் அவர் உச்சநீதிமன்றம் போயிட்டு வெளியே வந்துட்டார. வெளியே வந்தவர் சவுக்கு மீடியா நெட்வொர்க் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு கடை இல்லைன்னா இன்னொரு பக்கத்து ஒரு கடையை போடுற மாதிரி ஒரு கடையை விரிச்சிட்டாரு. அந்த கடையில் இப்போ தான் கொஞ்சம் வியாபாரம் ஆக ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் கொஞ்சம் வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது மீண்டும் அரசுக்கு எதிராக, திமுகவுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக, அவர் அதிமுக சார்பு தானே, அதிமுக கோவை சத்தியன் தொடங்கி பல நபர்களை கூட்டி வந்து உட்கார வச்சு அதிமுகவோட நேரடியான சேனலாக காட்டிக்காம அதிமுக ஆதரவு சேனலாக போறாரு. இதுக்கு அவர் அதிமுக இணைஞ்சிடலாம். அதிமுக இணைஞ்சா கூட ஒரு செய்தி தொடர்பாளர், ஒரு கொள்கை விருப்ப செயலாளர், ஏதோ ஒரு பொறுப்பை போட்டு கொடுத்து அதிமுகவோட பேக்கப்பில் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு அவர் மீது தொடர் நடவடிக்கை எடுக்கணுமான்னு தெரியாது. ஆனால் அவர் தனித்து இருப்பதனாலேயே தொடர்ச்சியாக குடிவைக்கப்படுறாரு. இப்போ மீண்டும் ஏதோ ஒரு அழுத்தத்தில் வாய்தாக்கு போகலை அப்படிங்கிறத காரணம் காட்டி நேரடியாக கைது பண்ண முடியல சவுக்கு சங்கரை. புதுசாக ஒரு வழக்கு போட்டால் உச்சநீதிமன்றத்துக்கு உடனே ஓடி போயிடுவார். உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு அவமானப்படணும். இது நாங்கள் ஒன்றும் பண்ணலங்க, வாய்தாக்கு போல வாரண்டு போட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க, இதுக்கும் எங்க எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தமிழ்நாடு அரசும் திமுகவும் சர்வசாதாரணமாக இந்த வழக்கில் சொல்லிடலாம். ஆனால் நீதிமன்ற ப்ரொசஸின் அடிப்படையில் வாய்தாக்கு போனோம்னா கைது பண்ணுவாங்க. ஆனால் சமீபத்தில் மயிலாடுதுறையில் வந்து ஒரு கூட்டத்தில் இந்த மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக தொல் திருமாவளவன் வந்து கலந்து கொண்டு பேசுறாரு. அதில் ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படுது. அந்த வழக்குடைய வாய்தாக்கு திருமாவளவன் போறேன்னு சொல்லிட்டு அவர் மீதும் இந்த மாதிரி வாரண்டு பிறப்பிச்சாங்க, கைது வாரண்டு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து சேலத்தில் ஒரு வழக்கு போலன்னு சொல்லி அவர் மீதும் கைது வாரண்டு போட்டாங்க. ஆனால் அந்த வாரண்டு ரீகால் செய்யப்பட்டது உடனடியாக, அதனால் கைது நடவடிக்கை இல்லை. ஆனால் இதில் வாரண்ட் ரீகால் பண்ணாமல் இருந்ததுனால தான் savukku shankar கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் கூட அரசும் காவல்துறையும் எப்போ வேணாலும் சவுக்கு சங்கரை கைது பண்ணுறதுக்கு குறி வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சென்னை காவல்துறை அலுவலகத்திலிருந்து அவருக்கு ஒரு நோட்டீஸ் போயிருக்கிறது. எதுக்குன்னா பத்திரிகையாளர் வராகி என்பவர் வந்து கடந்த மூணு மாதம் முன்னாடி கைது செய்யப்பட்டார். வராகியுடைய கைது தொடர்பாகவும் அவர் மீது தொடர்ச்சியாக பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குண்டர் சட்டம் போடப்படுது. ஆனால் அந்த குண்டர் சட்டம் பன்னெண்டே நாட்களில் தமிழ்நாடு அரசு திரும்பப்பட்டிருக்குது. ஏன்னா தலைமைச் செயலர் வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த குண்டர் சட்டம் திரும்பி பெற்றாங்க. அப்போ குண்டர் சட்டம் இல்லாத நிலையில தொண்ணூறு நாட்களாக அவர் பிணையில் வெளிவர முடியாத சூழல் இருக்கிறது. தொண்ணூறு நாட்கள் கழித்து வெயிலில் வெளிவர்ற சூழல் இருக்கும்போது மீண்டும் ஒரு ஒரு வழக்கை வச்சிருக்காங்க. திட்டமிட்டு வராகியை சிறைக்குள் வச்சு முடக்க பார்க்குறாங்க. அவர் திமுக எதிராகவும் சில காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான காணொலிகளை பேசி வந்தார். அதனால் ஆர்டிஐல பல தகவல்களை போட்டு சேகரிச்சாரு. அதனால திட்டமிட்டு திமுகவுடைய காவல்துறை அவரை முடக்க பார்க்குதுன்னு சொல்லி savukku shankar ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ அடிப்படையில் வழக்கு விசாரணை போய்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போகிறோம், இந்த சூழ்நிலையில் எப்படி நீங்கள் வராகி குறித்து வீடியோ போடுவீங்க அப்படின்னு சவுக்கு சங்கர்ட்ட ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் விளக்கம் கொடுத்துட்டு வந்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். திட்டமிட்டு வராகியை முடக்க பார்க்குறாங்க, என்னையும் முடக்க பார்க்குறாங்க, இப்படி தான் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸையும் முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி savukku shankar பேசுறாரு. இதன் தொடர்ச்சி தான் இந்த கைதோ அப்படிங்கிற கேள்வியும் இப்பொழுது சமூக வலைதளங்களில் உருவாயிருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.